السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சையதுனா சுஹைபு ரூமி ரதியல்லாஹு தஆலானுஹு அவர்களினுடைய வரலாற்று குறிப்பை நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். உயர்ந்த அந்தஸ்தும் நிறைவான அல்லாஹுவிடத்தில் பதவியும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தையும் பிற சஹாபிகளினுடைய அன்பையும் நேசத்தையும் பெற்றவர்கள் இந்த சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அத்தோடு அவர்களிடத்திலே உயர்ந்த குணங்கள் நிறைய இருந்தது. குணம் நல்ல குணமாக இருந்தால் அவரை மக்கள் நெருங்கி வருவார்கள், அது இயல்பு. நல்ல குணம் கொண்டவர்களோடு மக்கள் இணங்கி வருவார்கள், நெருங்கி வருவார்கள். அதே போன்று கொடுக்கும் வள்ளல் தன்மை உடையவர்களிடத்திலேயும் மக்கள் நெருங்குவார்கள். இவைகளெல்லாம் பழம் தரக்கூடிய மரங்களை போன்று அப்படி நெருங்கி வருவார்கள். அதே போன்று மனிதன் கடினமானவனாக இருந்தால், கடின சித்தம் கொண்டவனாக இருந்தால் அந்த மனிதனை மக்கள் என்ன செய்ய மாட்டார்கள், நெருங்க மாட்டார்கள், அவர்கள் விரண்டோடிவார்கள். அது நல்ல குணம் அல்ல. இவர்களிடத்திலே நல்ல குணங்கள் நிறைந்திருந்ததின் காரணத்தினால் மக்கள், சஹாபிகளும் மற்றவர்களும் அவர்களை நெருங்கி அவர்களோடு பழகுவார்கள். அத்தகைய உயர் குணம் இருந்த பொழுதிலும் அதோடு இன்னொன்றும் இருந்தது, அவர்களிடத்திலே தமாஷ் செய்யக்கூடிய குணமும் இருந்தது. ஆனால் அந்த தமாஷ் யாரையும் வேதனைப்படுத்தாது, யாதையும் சங்கடப்படுத்தாது, யாரையும் துக்கத்திலோ கவலையிலோ ஆழ்த்தாது, இழிவுபடுத்த மாட்டார்கள் அந்த தமாஷ் செய்வதின் மூலமாக.
மார்க்கமும் அதைத்தான் சொல்கிறது. ஒரு தமாஷு செய்வதை குற்றம் என்று மார்க்கம் சொல்லாது. கேலி செய்வதை, கிண்டல் செய்வதை மார்க்கம் குற்றம் என்று சொல்லாது. தமாஷு யார் செய்யப்படுகிறாரோ, இப்ப நான் ஒரு ஆளை தமாஷ் பண்றேன், ஒரு ஆளை கேலி பண்றேன், நக்கல் செய்கிறேன், கிண்டல் பண்றேன், அது அவருக்கு சங்கடத்தை தரும் என்று இருக்குமே ஆனால் நான் திருப்பி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது ஹராம், அது பாவமாக ஆகிவிடும். அவருக்கு அது வேதனையை தருகிறது என்றால் அது நாம் செய்வது ஹராம் ஆகிவிடும். அவர் அதை பற்றி எல்லாம் தப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டார், அவரும் அதிலே கலந்து கொள்வார் என்று இருக்குமேயானால் மார்க்கம் அனுமதிக்கும் அத்தகைய ஒரு சந்தோஷத்தை. இப்படிப்பட்ட சில தமாஷுகள் நபிமார்களிடத்தில் இருந்திருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே இருந்திருக்கிறது, சஹாபிகளிடத்திலும் இருந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலும் இருந்தது. அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஒரு தடவை ஜீத்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ நாசிலும் பி குபா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபால இருக்கிறாங்க. நான் என்ன செய்யறேன், அங்க போறேன். அப்படி போகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அங்கிருந்த குபாவில் இருந்த தோழர்கள் எல்லாம் பேரிச்சம்பழங்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அங்க இருக்க ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. ருத்தபும் தம்பரும் நல்ல காய்ந்த பேரிச்சம்பழமும் கனிந்த பேரிச்சம்பழங்களும் அங்க நிறைய இருக்கு, நல்ல பழங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சமயத்தில் எனக்கு கண் நோய், எனக்கு ஒரு ஒரு கண்ணில் நோய், ஒரு கண்ணில் ஒரு கண்ணு வந்து நோய்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த க கண் வலியோடு தான் நான் அவருக்கு போறேன். வான அருமத் அங்கே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் என்ன செஞ்சேன், உட்கார்ந்தேன். சுவைபு உட்காருங்கன்னாங்க, நானும் உட்காந்துட்டேன். உட்காந்து நானும் திங்க ஆரம்பிச்சிட்டேன், சாப்பிட ஆரம்பித்தேன். சல்லல்லாஹு கேட்டாங்க, ஃபகான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாக்குலு தம்ர வாந்த அர்மத், என்ன சுஹைபு நீங்க கண் நோயா இருக்குது பழத்தை சாப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. கண் நோயா இருக்குது நீங்க பழத்தை சாப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கிண்டல் தான் நம்மளை பண்றாங்கிறது விளங்கிடுச்சு. கண் நோய்க்கு பழம் சாப்பிட்டா என்ன இருக்கு, கண் நோயா இருக்குது நீங்க எப்படி பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, இன்னமா ஆக்குலு அலா ஷிக்கி ஐனி சஹீஹா, நாயகமே எனக்கு ஒரு கண்ணு தானே இதாக இருக்குது, நான் அந்த கண் வழியா சாப்பிடல, இன்னொரு கண் வழி எனக்கு சரியா தானே இருக்குது, அது வழியா சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. பாதிக்கப்பட்ட கண் வழியா நான் சாப்பிட இல்லை, நான் அதை பார்க்கறது அந்த நல்ல கண்ணா தான் வழியா தான் நான் பார்க்கிறேன் என்று சொன்னதும் ஃபலஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா பதத் நவாஜிது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் விட்டு சிரிச்சிட்டாங்க, கல கல கலன்னு சிரிச்சிட்டாங்க, கடைவாய் பற்கள் வரைக்கும் தெரிய ஆரம்பிச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக எப்போதுமே தபஸ்ஸும் புன்னகை தான் பூப்பாங்க, சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. ஏதாவது நிகழ்ச்சிகள் நடந்தா தபஸ்ஸும் அப்படியே லேசாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னால கவிகளை பாடுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுவார்கள். நம்ம மௌலிது ஓதுறோம் இல்லை, அந்த காலத்துல இந்த பாடுவாங்க, அப்படியே அவர்களுக்கு முன்பாகவே பாடப்பட்டது. அப்படி பாடும் பொழுதெல்லாம் ஃபஹுவ தபஸ்ஸம், அவங்க அப்படி சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த வாய் விட்டு சிரித்தது என்பது சில சமயங்களில் மட்டும். கடவாய்ப்பல் திரியிற வரைக்கும் கலகலகலன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சு முடிச்சிட்டாங்க. இதை அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள். நாயகமே, நான் க வலி உள்ள கண்ணெல்லாம் திங்கலையே, இந்த கண்ணை பார்த்துக்கிட்டுலாம் நான் திங்கிறேன் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டி, இப்படி ஒரு தமாஷ் பேசக்கூடியவர்கள் அந்த பிரசன்ட் ஆஃப் மைண்ட் அந்த நேரத்தில் பேசுவாங்க. இந்த யோசிக்கிறதுல யோசிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு பேச அப்படி கிடையாது. சில சமயங்களை நம்ம பார்க்குறோம், சில தமாஷுகள் நடக்கும். சில பேருக்கு என்ன தமாஷ் நடக்காது, அவர் சும்மா இப்படி உட்காந்துக்கிட்டே இருப்பார். நிறைய பேர் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் சும்மா இருப்பார். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு போவோம், இதுக்கு தான் சொன்னாங்க, ரெண்டு நிமிஷம் கழிச்சு சிரிப்பார். அப்படி அந்த இது வந்து லேட் மைண்ட், இந்த பிரசன்ட் ஆஃப் மைண்ட் சொன்னா அந்த சூழலை விளங்கி கொண்டு அதுக்கு தகுந்தவாறு பேசுவதும் தமாஷாக பேசுவதும் சுவையாக பேசுவது என்பதெல்லாம் அது ஒரு தனிக்கலை, அல்லாஹ் கொடுத்த ஒரு நியாமத். அந்த மாதிரி ஒரு நியாமத்தை உடையவர்கள் தான் சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உடனடியாக சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் அங்கனைக்குள்ளே பதில சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள் என்று செய்தி நாம் ஹதீதுகளிலே பார்க்க முடிகிறது. ஆனா இந்த சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வந்து இந்த நாவுல ஒரு கொஞ்சம் கொன்னல் மாதிரி இருக்கும். சில சமயம் அப்படி கொன்னலா பேசுவாங்க. ஒரு அவங்களுடைய அந்த அரபு பேச்சு இருக்குது பாருங்க, அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். மற்ற அரபிகள் பேசுற மாதிரி தெளிவா இருக்காது. அவங்க பேசுறது வந்து ஒரு தெளிவாக பளிச்சுன்னு இருக்காது, அரபுகள் பேசுற மாதிரி இருக்காது. கொஞ்சம் கொன்னல் மாதிரியும் அதே சமயத்தில் ஒரு வித்தியாசம் மாதிரி இருக்கும். இப்ப கேரளாக்காரங்க தமிழ் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? உருதுக்காரங்க தமிழ் பேசினா எப்படி இருக்கும்? எந்தாப்பா என்று ஒரு ஜாதியா பேசுவார்கள் இல்லையா? இந்த மாதிரி ஒரு டிஃபரெண்டாக அரபியல் பேசுவார்கள். இந்த பிற தாய்மொழியை உருது மொழியாகவோ அல்லது மலையாளமாக கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் தமிழை பேசும்போது ஒரு டிஃபரெண்ட் இருக்கிறது இல்லையா? இதே மாதிரி இவர்களுடைய அரபு, இவர்கள் அரபு தான், ஆனாலும் இவர்கள் அரபு பேசும்பொழுது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்ப இதை பற்றி சையதுனா ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குறிப்பிடுறாங்க. ஸைத் ரலியல்லாஹு தன்னுடைய தந்தை அஸ்லம் ரலியல்லாஹு அவங்க சொன்னதாக அறிவிக்கிறார்கள். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு ஹரஜ்து மா உமர் ரலியல்லாஹு தஆலா ஹத்தா தஹல சுஹைபின் ஹாயித்தன் லஹு பில் ஆலியா, மதீனாவினுடைய அந்த மேல்புறத்திலே உயர்புறத்திலே சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்குன்னு ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்துக்கு நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோட போனேன். யார்? அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தந்தை, என்னுடைய தந்தை சொன்னதாக ஸைத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. இப்ப அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா சொல்றதை பார்ப்போம். நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு சரி சுஹைப் ரூமியை பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு நான் என்ன செஞ்சோம், நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். அவங்க வந்து ஒரு தோட்டத்தில் அவங்களுடைய இதுல இருக்கிறாங்க. ஃபலம்மா ரஆஹு சுஹைபுன், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவங்க பார்த்தோம், அவங்க உள்ள வர்றாங்க, தோட்டத்துக்குள்ள வர்றாங்கன்னு பார்த்ததும் ஃபக்கால என்னாஸ் என்னாஸ் அப்படின்னு சத்தம் கொடுக்குறாங்க.
உமர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, என்னப்பா இது அனஸ் அஸ்லம், இது என்ன ஆசைன்னா மக்களை போட்டு கூப்பிடுறாங்களே, மக்களே மக்களேன்னு கூப்பிடுறது என்ன ஆசை? ஏன்னா மக்களை மனிதர்கள்லாம் கூப்பிடுறாங்களே, எதுக்கு இது திடீர்னுங்கிறாரு, பயந்து பயந்து போய் சொல்றாரா? என்ன வளமையான ஆள் தானே, நம்ம ஒரு புதுசான ஆள் இல்லையே, திடீர்னு எல்லா மக்களையும் கூப்பிடுறாரு என்று சொன்ன பொழுது அப்ப நான் சொன்னேன், இல்லை, இன்னமா ஏதோ குலாமன் இஸ்முஹு யஹன்னஸ், இல்லை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, அவருக்கு ஒரு அடிமை இருக்கிறார், வேலைக்கார பிள்ளை இருக்கிறார், அவர் பேர் யஹன்னஸ். அந்த யஹன்னஸை தான் அவருக்கு அந்த ஹே வரமாட்டேங்குது, என்னாஸ் என்னாஸ்ன்னு கூப்பிடுறாங்க. இன்னமா காலதாரிக்கு உக்தத்தின் ஃபீ லிசானிஹி, அவர்களுடைய நாவில ஒரு முடிச்சிருக்கு, அந்த கொன்னல் மாதிரி, அதனால அவங்களுக்கு சில வார்த்தைகளை என்ன செய்ய முடியாது, தெளிவா பேச முடியாது என்று அவர்கள் என்ன செய்ய நான் அவர்களுக்கு சொன்னேன் என்று சரி அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஆக உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சிட்டாங்க மக்களை கூப்பிடுறாங்க என்ன ஆசுண்டு, ஹன்னஸ்ங்கிறத தான் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி என்ன ஆசை என்ன ஆசுன்னு என்ன செஞ்சாங்க கூப்பிடுறாங்க. அவங்களுடைய நாவில ஒரு ஒரு முடிச்சு மாதிரி இருக்கு, ஒரு கொன்னல் மாதிரி இருக்குது என்று அவர்கள், அதே மாதிரி இந்த அரபு மொழியும் அவங்க பேசுறது அப்படித்தானே இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அப்போ ஒரு கட்டத்தில் ஃபகால உமர் மா ஃபீக ஷைஉன் அயபுஹு யா சுஹைப் இல்லா ஸலாத்து ஹிசார். சுஹைப், மூன்றே மூன்று விஷயங்கள் உங்களிடத்துல ஒரு குறைவாக இருக்கு, அந்த மூன்றும் இல்லை என்று இருக்குமே ஆனால் நீங்க ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு போயிருவீங்க. இப்ப மூணு தாழ்ந்த இடத்துல இல்லை, நீங்க ரொம்ப உயர்ந்த இடத்துல தான் இருக்கிறீங்க. ஆனால் யாரும் உங்களை அண்மைக்க முடியாத, உங்களுடைய தரஜாவுக்கு நெருங்க முடியாத அளவுக்கு நீங்க உயர்ந்துருவீங்க. இந்த மூணு குறைபாடுகள் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு என்ன அமீர் மொமின் அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒன்னு, அராக்க தன்தசிபு அரபியன் ஒலிசானக ஆஜமியன். உங்களுடைய நசபு, உங்களுடைய வாப்பா, வாப்பாவுடைய வாப்பா, அத்தா, அத்தாவுடைய அத்தா என்று எடுத்துக்கொண்டா அவங்களாம் அரபிகளாக தான் இருக்கிறாங்க. உங்களுடைய நசபு அரபு நசபா இருக்கு, ஆனா நீங்க பேசுறதோ அந்த தெளிவான அரபியாக இல்லையே. பாரம்பரிய அரபிகளாக இருந்தால் அவர்களுடைய மொழி அப்படித்தானே இருக்கும். பாரம்பரியமாகவே நம்ம தமிழ் மொழி பேசக்கூடியவர்களாக நம்ம தமிழ் மொழியை நல்லா பேசுவோம். ஆனால் பாரம்பரிய அரபியராக உங்களுடைய வாரிசு இருக்கிறீங்க, ஆனா நீங்க பேசுற அரபி வந்து சுத்தமான தெளிவான அரபியாக இல்லையே, பிற மொழிக்காரர்கள் பேசுவது போன்றளவா இருக்கு. மற்ற தாய்மொழி தமிழாக கொள்ளாத மற்றவர்கள் தமிழை பேசும்போது இவங்க தமிழ் ஆள் இல்லை அப்படின்னு நமக்கு விளங்கிடுமா இல்லையா? அப்போ வேற மொழி உள்ள ஆள், உருதுக்காரங்க அல்லது மலைய மலையாளிகள் அப்படின்னு நமக்கு விளங்கிடும். ஒரு ஆங்கிலேயும் தமிழ் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு பிரிட்டிஷ்காரன், ஒரு அமெரிக்கன் தமிழ் பேசினா எப்படி இருக்கும் தெரியுதா நமக்கு? இந்த மாதிரி அவர்கள் பேசுவார்கள், அரபியை பேசுவார்கள். எனவே நீங்கள் அரபியாக இருந்த பொழுதிலும் கூட உங்களுடைய பேச்சில் பேச்சினுடைய தோரணை அது பிற மொழிக்காரர்கள் பேசுவது போன்று இருக்கிறது. இது ஒரு குறை. இரண்டாவதாக, ஒத்துக்குத்தனா பி அபி யஹ்யா இஸ்ம நபியின், ஒரு நபியினுடைய பெயரை சொல்லி யஹ்யாவுடைய தந்தையே என்று அழைக்கப்படுறீங்க இல்லையா, இதுவும் ஒரு குறையாகப்படுது. அபு யஹ்யானா யஹ்யாவுடைய தந்தை, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. அதோட மாத்திரமல்லாம யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஒரு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயது நீண்ட வயது கடந்ததுக்கு பிறகுதான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க. அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டாங்க, இறைவா என்ன வந்து இந்த குழந்தை இல்லாத மடனாக ஆக்கிடாதே, குழந்தை இல்லாத வாரிசு இல்லாதவனா என்ன ஆக்கிடான்னு கேட்டால் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செஞ்சு அவங்களுக்கு யஹ்யாங்கிற அழகான குழந்தையை கொடுத்தா அது ஒரு நபியாக ஆக்கினா அது பெரிய பாக்கியம், அது தனி வரலாறு. அப்படிப்பட்ட யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் யஹ்யாவினுடைய தந்தையே அப்படின்னு கூப்பிடுவது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. ரெண்டாவது, யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஒரு நபியாக வேற இருந்தாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், எனவே அது ஒரு ஒரு குறைபாடாக எனக்கு படுது அப்படின்னாங்க. மூணாவதாக, நீங்க நிறைய செலவழிக்கிறீங்க, நிறைய செலவழிக்கிறீங்க, இந்த மூணு எனக்கு என்ன செய்யல, ஒரு குறையாகப்படுகிறது. இந்த மூன்று மாத்திரம் உங்களிடத்தில் இல்லை என்று இருக்க வேணாம். இது அல்லாம உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தனி பாசம் உண்டு, சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது தனியான ஒரு பாசம், தனியான ஒரு நட்பு உண்டு. ஆனாலும் அவங்க நேரா சொன்னாங்க, அந்த நட்பு இருக்கிறதுனால தான் இப்படி தைரியமா சொன்னாங்க, உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் இந்த மூன்று குறைகள் எனக்கு என்ன செய்கிறது, என்னை உறுத்துகிறது. இந்த மூணு குறை மாத்திரம் உங்களிடத்தில் இல்லை என்றால், இந்த மூன்றையும் நான் குறையாக பார்க்கிறேன், உங்களிடத்தில் ஒரு குறை மாதிரி எனக்கு படுது, இந்த மூணு உங்ககிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய அந்தஸ்தை உங்களுடைய தரஜாவை யாரும் நெருங்க முடியாது. அப்படி ஒரு தனி செல்வாக்கு மிக்கவர்களாக நீங்கள் திகழ்வீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன பொழுது சையதுனா சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அவங்க அதுக்கு பதில் சொன்னாங்க. என்ன பதில் சொன்னார்கள் என்பதை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம். அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு சையதுனா சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய தோட்டத்துக்கு போனாங்க. போய் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, சுஹைப், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களினுடைய செயல்பாடுகள், உங்களுடைய நடவடிக்கைகள், ஆரம்ப காலத்திலேயே நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்தது, அதற்காக ரொம்ப கஷ்டங்கள் பட்டது, எதிரிகள் உங்களை துன்பப்படுத்திய பொழுதும் நீங்கள் பொறுமையாக இருந்தது, விடாப்பிடியாக சத்தியத்திலே நின்ற அந்த தன்மையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னுடைய பார்வையில் என்னுடைய சிந்தனைகள் ஒரு மூன்று குறைபாடுகள் உங்களிடத்தில் இருப்பதாக நான் கருதுகிறேன் என்று சொல்லி அந்த மூணு குறைகளை சொன்னாங்க. அப்போது அந்த மூன்று குறைகளுக்கும் அவர்கள் பதில் சொன்னார்கள். யார்? சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா. அம்மா தப்தீரி மாலி, என்னுடைய இந்த நான் அதிகமாக செலவழிக்கிறேன்னு சொல்றீங்க பாருங்க, அந்த எந்த ஒன்னையும் ஹக்கு இல்லாம நான் செலவழிக்கிறது இல்லை.
என்ன ஹக்கு இருக்குதோ அந்த ஹக்குக்காக தான் செலவழிக்கிறேன், தேவைக்காக தான் நான் செலவழிப்பேன். நான் அடக்கி வைத்துக் கொண்டிருக்க மாட்டேன். அல்லாஹ் நியாமத்துக்களை தர்றான், அதை செலவழிக்கிறதுக்கு தான், பூட்டி வைப்பதற்கு அல்ல. பேங்க்ல போட்டு போட்டு வச்சிருக்கிறாங்களே சில பேர், அதுக்காக அல்லாஹ் தஆலா நியாமத்தை தர்றான், கொடுக்கணும். என்ன நல்ல காரியங்களுக்கு அதை செலவழிக்கணும். எனவே நான் எதற்கு செலவழிக்க வேண்டுமோ அதற்காகத்தான் செலவழிக்கிறேன். என்ன ஹக்கோ அதைத்தான் நான் செய்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக என்ன சொன்னீங்க பாருங்க, நான் அபு யஹியான்னு சொல்லி, இது நானா பேரை வச்சுக்கிட இல்லை. எனக்கு அபு யஹியான்னு என்ன கூப்பிட்டதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ரசூலுல்லாஹ் தான் என்ன அபு யஹியா அபா யஹியான்னு அவங்க தான் எனக்கு பேர் வச்சாங்க. இந்த பட்ட பேரை வச்சதே அவங்க தான். நான் சுஹைபா தான் இருந்தேன். அவங்க தான் என்ன பார்த்து ரபிஹல் பையா அபா யஹ்யா, நான் மக்காவிலிருந்து வரும் பொழுது என்னை பார்த்து சொன்னாங்க. அந்த எதிரிகள்கிட்ட ஒரு வியாபாரம் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அல்லாஹ் சொன்னதாக சல்லாஹ் சொன்னதாக நம்ம ஏற்கனவே சொன்னோம். வியாபாரம்னா நீங்க பணத்தை எல்லாம் எடுத்துருங்க, என்ன விட்டுருங்க, நீங்க என்ன வேணுமானாலும் தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அது அல்லாஹ் தாலாவும் சிலாகித்து சொன்னான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரபிஹல் பையா அபா யஹ்யா, அபு யஹ்யா நீங்கள் செய்த வியாபாரம் மிகுந்த லாபத்தை ஈட்டி விட்டதுன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் தான் அந்த பெயரை எனக்கு வச்சாங்க. அப்படியா அப்படின்னாங்க. மூன்றாவதாக, நான் வந்து அரபியவனாக இருந்தாலும் நான் பேசக்கூடியது வந்து கொஞ்சம் கொச்சையா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உண்மைதான். நான் ஆரம்பத்தில் அரபி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் சின்ன வயசா இருக்கும் பொழுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரோமர்கள் என்னை கைது செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் எங்க ஊருக்கு ரோமர்கள் படையெடுத்தாங்க. படையெடுத்து என்ன செஞ்சிட்டாங்க, என்னையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. நான் அங்கதான் வளர்ந்தேன். என்னை சுற்றி யாரும் அரபு மொழி பேசக்கூடியவர்கள் இல்லை. கைது செய்யப்பட்டு பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. அரபுகள் பேசக்கூடிய பலர் கைது செய்யப்பட்டாலும் கூட எல்லாரும் ஒரே இடத்துல இல்லை. அவங்க அவங்கள யார் யாருக்கு தேவை அங்கெல்லாம் வித்துட்டு போயிட்டாங்க, அல்லது கொண்டு போயிட்டாங்க வேலை செய்யறதுக்கு. வீடுகளில் வேலை செய்யறது, கடைகளில் வேலை செய்யறது, துப்புரவு செய்யறது, இந்த மாதிரி வேலைகளை எங்களை ஈடுபடுத்தினாங்க. ஆக என்னை சுற்றி யாரும் அரபுகள் பேசக்கூடியவர்களாக இல்லை. ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தா பரவாயில்லை, சிறு வயசுலேருந்து நான் என்ன பெரிய ஆள் ஆகிற வரைக்கும் அங்கதான் வளர்ந்துருக்கிறேன். பெரிய ஆள் ஆகிற வரைக்கும் அங்கதான் என்ன செஞ்சிருக்கிறேன், வாழ்ந்திருக்கிறேன். வான ரஜுலும் மினன் நமீர் பின் காசித், என்னை நான் வந்து நமீர் கோத்திரத்தை சார்ந்தவன், நல்ல அரபுகள் பேசக்கூடியவர்கள் நமீர், அந்த கோத்திரத்தை சார்ந்தவன் நான். அவர்களிருந்து வந்திருக்கிறேன். எவ்வளவு எப்படி அரபி பேசணும் அப்படி ஆரம்பத்தில் பேசினவன் தான். ஆனா சுத்தமாக பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் நான் அரபு வார்த்தையே கேட்கவில்லை. அரபு மொழியினுடைய எந்த ஒரு எழுத்தையும் நான் பார்க்க முடியாமல் கேட்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டேன்.
என்னை நீங்கள் பிளந்து பார்த்தாலும் அது அரபு ரத்தம் தான் ஓடும். என்ன நீங்க பிளந்து பாருங்க, அதுல அரபு ரத்தம் தான் ஓடும். ஆனாலும் கூட நான் வளர்ந்த நிலை அப்படி. இந்த ரோமர்கள் என்னை கைது செய்து அவர்கள் தங்களுடைய இடத்துக்கு கொண்டு போய் என்னை பணி செய்ய வைத்தார்கள், வேலை செய்ய வைத்தாங்க. ஆக என்னை சுற்றி முழுவதும் ரோமர்கள் தான் இருந்தார்கள், அல்லது வேறு மொழி பேசக்கூடியவர்கள் இருந்தார்கள், அரபு மொழி பேசக்கூடியவங்க யாருமே இல்லை. அதனால சுத்தமா இந்த அந்த மொழியும் இந்த மொழியெல்லாம் கலந்து இந்த மாதிரி ஒரு கொச்சத்தன்மை என்னுடைய நாவில ஏற்பட்டு போய்விட்டது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன மூன்று அந்த குறைபாடுகளுக்கான விளக்கத்தையும் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா மீது ரொம்ப மரியாதை வச்சிருந்தாங்க. அதனால தான் அவங்க சொன்னாங்க, குத்துப்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா காயப்பட்டு படுக்கையிலே கிடந்த பொழுது அடுத்த ஹலீஃபா நியமிக்கப்படும் வரை, அலாமை யஸ்தஹ்லிஃப், யார் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அதுவரை சுஹைப் அவங்க தான் தொழு வைக்கணும். ஹலீஃபா தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டா அந்த ஹலீஃபா தொழு வைப்பாங்க. ஹலீஃபா வெளியிடத்துக்கு போறாங்க, வெளியூருக்கு போறாங்க, யுத்த களத்துக்கு போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க என்று இருக்கமே, ஆனால் ஹலீஃபா ஒரு ஆளை நியமிச்சுட்டு போவாங்க. அதெல்லாம் ஹலீஃபாவுடைய பொறுப்பு. அந்த ஹலீஃபா இப்போது நியமிக்க நியம் இல்லை, நியமனம் இல்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குத்தப்பட்டு படுக்கையிலே கிடக்கிறாங்க, ஷஹீதாகக்கூடிய நிலைமையில் அவங்க இருக்கிறாங்க. அந்த நிலையிலே யார் தொலை வைப்பது என்று வரும் பொழுது சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தான் நியமிக்கப்பட்டது. அருமையானவர்களை, இத்தகைய சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவில் தான் அவங்க என்ன செஞ்சாங்க, சனத்த சமானியும் சலாத்தீன ஃபி ஷவ்வால், ஷவ்வால் மாசம் ஹிஜ்ரி முப்பத்தி எட்டாம் வருஷத்தில், ஷவ்வால் மாதத்தில் ஹிஜ்ரி முப்பத்தி எட்டாம் வருஷத்தில், நாம பேசிக்கிட்டு இருக்கிறது இருபத்தி நாலாவது வருஷம், முப்பத்தி எட்டாவது வருஷத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, வஃபாத் ஆனாங்க. அப்படி வஃபாத் ஆகும் பொழுது அவங்களுக்கு வயசு எழுபத்தி மூணு. அவங்க எழுபத்தி மூணாவது வயசுல என்ன செஞ்சாங்க, வஃபாத் ஆனாங்க. துஃபினபில் மதீனா, மதீனாவிலேயே அவர்கள் அடக்கப்பட்டார்கள். ஆள் வந்து நல்ல சிகப்பா இருப்பாங்க, நல்ல செவந்த கலர்ல இருப்பாங்க, ரொம்ப நெட்டையும் அல்ல, ரொம்ப குட்டையும் அல்ல. ஆனா குட்டைக்கு தான் கொஞ்சம் வாசியா இருப்பாங்க. ரொம்ப குட்டைன்னு சொல்ல முடியாது. சில பேர் நல்ல நெட்டையா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப குட்டையா இருப்பாங்க, சில பேர் நடுத்தரமா இருப்பாங்க. நடுத்தரமாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வளர்த்தியான, கொஞ்சம் நெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் நெட்டை, அல்லது என்ன செய்வாங்க, கொஞ்சம் குட்டை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு லெவல்ல உள்ளவங்க. அவர்கள் நடுத்தரமாக இருந்தாலும் கூட எதற்கு வாசியாக இருக்கக்கூடியவர்கள், குட்டையாக இருப்பதற்கு அவர்கள் வாசியாக இருக்கக்கூடியவர்கள். கசீரு ஷாரு ரஸ், தலையில நல்ல முடி அடர்த்தியா இருக்கும், நல்ல நிறைய முடி வச்சிருந்தாங்க. வ அன் யஜ்தமி அலு ஷூரா வ யுவக்கில் அலைஹிம் நாஸ் ஹத்தா யபரமல் அம்ர். எனவே அவர்கள் இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அவங்க ஒரு ஒரு குழுவை நியமிச்சிட்டாங்க, ஐம்பது பேர் கொண்ட குழு. அந்த குழு சேர்ந்து இந்த ஆறு பேர்ல ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுலயும் இவங்க இடம் பெறுறாங்க. அத்தகைய ஒரு சிறப்பு இவர்களுக்கு இருந்தது. அருமையானவர்களே, வஜஅல அலைஹிம் முஸ்தஹிதன் அபா தல்ஹத்தல் அன்சாரி, இனி இந்த ஐம்பது பேர் கொண்ட ஒரு குழுவை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நியமித்து அதற்குள்ளே இருந்து ஒரு ஆறு பேர் அவங்க சொல்லிட்டாங்க. அந்த ஆறு பேர் யாருங்கிறத நம்ம சொல்லிட்டோம், அஷ்ரத்துல் முபஷராக்கள் உள்ளவங்க. அவங்க இருந்து தான் ஒரு ஆளை நீங்க கலீஃபாவை தேர்ந்தெடுக்கணும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த ஐம்பது பேரையும் அந்த ஷூரா, அந்த ஆலோசனைக்கு உட்பட்ட அந்த ஐம்பது பேரையும் ஒன்றாக இணைத்து கூட்டக்கூடிய ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய பொறுப்பு அபூ தல்ஹத்துல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு மிக்தாத் இப்னு அஸ்வத் கிந்தியர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இந்த அபூ தல்ஹாவும் மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா இவங்க தான் இந்த பொறுப்பை அவர்கள் ஏற்றிருந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த கூட்டத்தை கூட்டணும், கூட்டி நீங்க என்ன செய்யணும், ஒரு கலீஃபாவை அழகான அவர்களை தேர்ந்தெடுக்கணும். வக்கத் கால உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மா அதுன்னு நாசி யஅதிலூன பிஉஸ்மான வ அலியின் அஹதன். அதோட மக்களினுடைய பார்வையிலே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. மக்களுடைய பார்வையில் ரெண்டு பேர், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அலி ரலியல்லாஹு தஆலா, இந்த ரெண்டு பேரும் தான் ரொம்ப முக்கியமா இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவங்கள்ட்ட நாம தேர்ந்தெடுக்காம இந்த பொறுப்பாளர்களை என்ன செய்ய தேர்ந்தெடுக்கட்டும், அவங்க யாரையும் தேர்ந்தெடுக்கட்டும். இந்த ரெண்டு பேர் இல்லாம இன்னொரு ஆளை தேர்ந்தெடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறவங்க அஷ்ரத்துல் முபஷரால இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பலமுறை சுவனத்தை கொண்டு வாழ்த்து பெறப்பட்ட அந்த பத்து பேர்ல இப்ப ஏழு பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆளை அவங்களே நீக்கிட்டாங்க, தன்னுடைய சொந்தக்காரன் அவங்கள சேர்க்க வேணாம், மீதி ஆறு பேர்ல நீங்க ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கலாம். ஆனாலும் மக்களினுடைய பார்வையெல்லாம் ரெண்டே ரெண்டு பேர் மீது தான் இருக்குது அதிகமாக. யாரு அது? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே இன்னஹுமா கானா யக்துபானில் வஹய பைன யதை ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமா யன்சில் பிஹி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வந்து இறங்கும் பொழுது அந்த வஹியை எழுதக்கூடியவர்கள் இந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே இருந்தாங்க. யார் இருந்தா? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் எழுதுவாங்க வஹியை, அலிநாயகமும் எழுதுவாங்க. ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான பொழுது மக்களெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, சில பேர் அலிநாயகத்தை நீங்க தொழு வைங்கோ, ஜனாசா தொலை வைங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்கள நீங்க தொலை வைங்க அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் சரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அஷ்ரத் முபஷ்ஷரால உள்ளவரால் அவங்க வந்து தலையிட்டாங்க. இல்ல, அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியாது, தொலை வைக்க முடியாது என்று சொன்னார்கள். அந்த ஏன் அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.